சந்துரு அம்மா, சந்துரு அம்மா.
என்ன சந்துரு அம்மா சந்துரு அம்மா என்ன வேணும்?
அம்மா இல்லையாம்மா, கொஞ்சம் சுகர் வேணும்.
சுகரா? ரேஷ்மி அம்மான்னு கூப்பிடுங்க, தரேன்.
ரேஷ்மி அம்மா, ரேஷ்மி அம்மா, இது போதுமா?
எனக்கு இது போதும். சுகர் என்ன, வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்து தரேன். வெயிட் பண்ணுங்க. அம்மா பேக் பிஞ்சிருச்சு, புது பேக் வாங்கித்தாங்க.
அதான் அண்ணன் பேக் இருக்குல்ல.
அம்மா எனக்கு ஆன்லைன் கிளாஸ்க்கு புது இயர்ஃபோன்ஸ் வேணும்.
இயர்ஃபோன்ஸ் தானடி சந்துரு.
ஃபோன் நல்லா இருக்கே, புது ஃபோன் வேணுமே. ஐடியா, யாராவது இருக்காங்களா? இல்லை. ஐயோ அச்சோ, ஃபோன் உடஞ்சி போச்சு. மா எனக்கு ஃபோன் உடஞ்சி போச்சுமா, புது ஃபோன் வாங்கித்தாங்க.
ஓ, உனக்கு ஒரு புது ஃபோன் வேணுமா?
மா எனக்கு ஒரு ஜூஸ். இல்லை, எப்படியும் அவன் குடிச்ச மிச்சத்தை தான் கொடுப்பாங்க. செகண்ட் குழந்தையா பிறந்தாலே எல்லாமே செகண்ட் ஹேண்ட் பொருளாக தான் கிடைக்கும்.
ஏய், அந்த ப்ளூ கலர் கார் என்ன காருடா?
அதுவா?
மா அது பலினோமா, அதே வாங்கலாம்.
நம்ம ஐ டுவெண்ட்டி வாங்கலாம்.
மா பலினோ தாம்மா நல்ல மைலேஜ் தரும்.
ஏய், ஐ டுவெண்ட்டி தான் சேஃபு. அம்மா, அதே வாங்கலாம்.
அண்ணன் சொல்கிற மாதிரி ஐ டுவெண்ட்டியே வாங்கலாம்.
என்னப்பா? ஆ
அப்பா சொல்ற மாதிரி ஐ டுவெண்ட்டியே வாங்கலாம்.
ஆ
நான் கார்ல ஏற மாட்டேன்.
ஏற வேணாம், கிளம்பு. என்னம்மா, இதே பார்க்கலாம் இல்லை நாளைக்கு போயிட்டு. ம்
ம், ஓகேடா. நல்லா இருங்க.
நல்லா சந்தோஷமாக இருங்க.
பா, ஏதாவது கொடு.
ம் ம் இதை தரமா.
ஓகேப்பா,
அப்ப எனக்கு
ஏய், அவன்கிட்ட ஷேர் பண்ணிக்கோடி.
அது நான் கொடுத்துட்றேம்மா, நான் கொடுத்துட்றேன்.
வா, நம்ம பட்டாசு வெடிக்க போகலாம்.
ம் போம்மா.
சரி வா.
ம் அம்மா ஷேர் பண்ணிக்க சொன்னாங்க.
ம் என்ன? ம் ம் சரி, காலில் விழு. ம் ம் இப்போ என்ன பண்ணி காசு வாங்கணும்?
காலில் எல்லாம் விழ முடியாது.
காலில் விழுந்தாதான் காசு, புரியுதா?
ம்
காலில் விழு சீக்கிரம். ஏய் ஏய்
மா வெளியே வாமா, டைம் ஆயிடுச்சு, நான் குளிக்கணும். மா ம் வாமா வெளியே.
இருடி, என்னடி அவசரம்?
ஹீட்டர் ஆன் பண்ணீங்களா?
எல்லாம் பண்ணியாச்சு போ.
மா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போய் முதல்ல குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம்
ஏ, அவனுக்கு டைம் ஆச்சுல, செல்ல. ம், கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ ஆ thank you மா. குளிச்சுட்டு வந்துடுறேன். சூடாக கொஞ்சம் இட்லி சட்னி மட்டும். ஓகே?
குளிக்கிறதுக்கு கூட இந்த வீட்டில் வந்தா ஃபர்ஸ்ட்.
அப்பா, செம்ம டயர்டா இருக்கு.
ம்
நைட்டுக்கு டின்னர் வேற பண்ணணும்.
மா, அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம், நம்ம வெளியே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆர்டர் பண்ணிக்கலாமா?
ம்
சரி, ஆ, என்ன ஆர்டர் பண்ணலாம்?
ஐ.
பிரியாணி.
ம்
பிரியாணியா? இன்னைக்கு வெஜிடேரியன் தான்.
ஆ
அப்படியா? சரி, இட்லி தோசை ஏதாவது சொல்லிவிடு.
ஏ ஆ
காலையில அதுதானே சாப்பிட்டோம்.
ஃப்ரைட் ரைஸ்.
ராத்திரியில போய் ஃப்ரைட் ரைஸா? எப்படிங்க ஜீரணமாகும்?
ம்.
அம்மா, ரசம் சாதம் சொல்லுமா.